இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா சீனாவின் ஒரு மாநிலமான சாங்காய் என்ற ஒரு பகுதியில் இருக்கிறோம். இங்கே உள்ள நைட் மார்க்கெட்டில் மக்கள் எப்படி கூடியிருக்கிறார்கள். சீனா உலகத்திலேயே பொருளாதார ரீதியாக முன்னோடியாக இருக்கிறது. இங்குள்ள மக்களின் சுறுசுறுப்பு, வாழ்க்கை முறை, அதற்காக உலகத்தில் உள்ள அனைத்து பகுதியிலிருந்தும் மக்கள் வணிக ரீதியாகவும் சுற்றுலாவிற்காகவும் வேலை நிமித்தமாகவும் வந்த வண்ணம் உள்ளனர். இங்கே நடந்து கொண்டிருக்கும் உணவு திருவிழாவானது மக்கள் உணவை விரும்பி எப்படி உண்ணுகிறார்கள் என்று பாருங்கள். இங்கே அனைத்து விதமான அசைவ சைவ உணவுகள் கிடைக்கும். ஒரு பக்கம் அசைவம் நடந்து கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் சைவம் நடந்து கொண்டிருக்கிறது. அசைவ உணவை பொறுத்தவரை உலகத்தில் எந்த ஒரு பொருளும் இல்லை என்று சொல்லாத அசைவ சாப்பாடு இங்கே கிடைக்கும். நூடுல்ஸ் வகையில் அசைவ உணவு அனைத்தும் இங்கு கிடக்கிறது. மக்கள் சுறுசுறுப்பாகவும் ஆர்வமாகவும் உண்ணுகிறார்கள். அதை நாம் பார்த்து கொண்டு இருக்கோம். இதனை பற்றி விரிவான செய்தியை நமது செய்தியாளர் சையத் அவர்கள் கூற பார்க்கலாம்.
ஃபுல்லாக இந்த ஹோட்டல்ஸ் இருக்கும். எல்லாம் பாருங்கள். இது நெல்லிக்காய் மாதிரி ஒரு உணவு. இது வந்து கடலுக்கு அடியில் கிடைக்கக்கூடிய ஒரு வகையான உணவு. பாருங்கள், எந்த உணவையும் இவங்க கையில் தொட மாட்டாங்க. எல்லாமே க்ளவ் போட்டிருப்பாங்க. ஸ்பூனில் தான் இந்த உணவுகள்.
这个多少钱？
கடலுக்கு அடியில் உண்டான நத்தைகள். இதில் பாருங்கள், ஃப்ரூட்ஸு, நீ நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி உணவுகள், ஜூஸ். இது பாருங்கள், ஆக்டோபஸ் அப்படின்ற ஒரு வகையான கடல் உணவு, ஃபிஷ்ஷு, மீன். இதே பார்த்திங்கன்னா எல்லாம் ட்ரை பண்ணி இந்த உணவுகள்.
还有一份啊？
இந்த வகை உணவுகள். இது நம்ம ஊர் மாதிரி உருளைக்கிழங்கு சம்மந்தப்பட்ட பணியாரம் மாதிரி இருக்குது பண்ணுறாங்க பாருங்கள் அந்த உணவுகள். இது ஃப்ரூட்ஸ் பாருங்கள், எல்லா வகையான ஃப்ரூட்ஸ் இதை வச்சு மில்க் உள்ளே போட்டு ஸ்ட்ராபெரி, எல்லா வகையான உணவுகளும் இதில். யா எஸ், இந்த உணவுகள். இது பாருங்களேன், இந்த உணவுகள் அனைத்தும் நூடுல்ஸ். இது மீன் வகையான உணவுகள்.
ஆக்டோபஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம ஊரில் சாப்பிட மாட்டாங்க, இங்கே தான் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் கபாப் பாருங்கள். மக்கள் கூட்டத்தை பாருங்கள், எப்படி மக்கள் வந்து அப்படியே ரோட்டோரத்தில் வந்து. இது உருளைக்கிழங்கு, இது சிக்கன், அவர் கட் பண்ணுறாரு பாருங்கள். ஆக்டோபஸ் கடலுக்கு அடியில் உள்ள உணவுகள்.
这个多少钱？哦，拿一根这个，要几个？一个。哦，那我们自己那个吧。好好好好好。
மக்கள் இவ்வளோ நெருக்கமாக கூட்டமாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அமைதியாக அவங்கவுங்களுடைய உணவு தேவைகள் அவங்க பாருங்கள். நிறைய பேர் ஃபேமிலியோடு உட்காந்து அவங்க ஆல்கஹால் மற்றும் எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் இங்கே இறால் இந்த உணவு வகையில் பாருங்கள். இது கடலுக்கடியில் உள்ள நத்தைகள் போன்ற உணவுகள் பாருங்கள். அப்படியே சூடு பண்ணி இது பண்ணி கொடுக்குறாங்க. இது ரொம்ப சுவையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு நத்தை வகையைச் சேர்ந்த உணவு இது. பார்க்குறதுக்கு அதை சாப்பிடும் பொழுது மிக சுவையாக இருக்கும். அதே போல் கொத்தமல்லி பாருங்கள், இலைகள் வெஜிடேரியன் சம்மந்தப்பட்டது. இது பாருங்கள் பன்றியினுடைய உணவு. பன்றி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், பன்றியினோட வேக வைத்த உணவுகள். இது ஆக்டோபஸ் மறுபடியும். இதுவும் அப்படி தான், கடலுக்கு அடியில் உள்ள நத்தை போன்ற உணவுகள் பாருங்கள். இதான் நத்தை, இதுவும் நத்தை தான். இறால், இறால் உணவுகள், கடலுக்கு அடியில் உள்ள உணவுகள், நண்டு கால்கள், வித்தியாசமான நாம் பார்த்திராத பல வகையான உணவுகளை நீங்கள் உண்டு மகிழ்கிறார்கள். நானும் இவர்களோடு எனக்கு பிடித்த சில கடல் உணவுகளை உண்டு மகிழ்ந்தேன். பாருங்கள்.
மக்கள் அமைதியாக ஃப்ரூட்ஸ், எல்லா வகையான ஃப்ரூட்ஸ் போட்டு உண்டான ஒரு உணவு, மில்கில் செய்கிறது. இது பாருங்கள், இது கடல் உணவு. இது பாருங்கள், ஆட்டோவோட தலை. அப்படியே நல்லா பாருங்கள், ஆட்டோட தலை, சூப்பு, ஆட்டுக்கால். இது பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால், ஆட்டு பல் எல்லாமே அப்படியே இருக்குது பாருங்கள். இது ஒரு வகையான உணவு. உலக மக்கள் அனைவரும் இங்கே வந்து இதோடைய உணவுகளை உண்டு மகிழ்வார்கள். இது கடல் பிரான், கடல் வகை உணவுகள். மக்கள் அனைவரும் மிக அழகான முறையில் அமைதியாக. இது ஒரு வகையான உணவு. உருளைக்கிழங்கு நம்ம ஊரில் இப்போ மிக வேகமாக வளர்ந்து வரும் உணவு இது. உருளைக்கிழங்குடைய அப்படியே வறுத்து எண்ணெயில் வறுத்து சாப்பிட்றது. இந்த உணவுகள் மிக சுவையானதாக இருக்கக்கூடிய உணவுகள். பாருங்க, குழந்தைங்க மாதிரி ட்ரெஸ் இதெல்லாம் பண்ணி அழகான முறையில்.
我晓得。
இது பன்றி
你们八嘞。
ரொட்டி, ஜூஸ், இது எல்லாமே ரோட்டோர கடைகள் தான். பாருங்கள் மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். அரபி உணவுகள் இதெல்லாம் உங்களுக்கு கபாப், அதாவது கபாப்னா தீயில் அப்படியே சுட்டு அப்படியே குச்சியில் வச்சு அப்படியே கொடுக்கக்கூடிய உணவுகள். இது ரொட்டி.
மிகச்சிறந்த உணவுகள் இங்கே பரிமாறப்படுது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஃப்ரூட்ஸு, இளநீ, ஸ்ட்ராபெரி, பலாப்பழம், திராட்சை மற்றும் பால், மில்க் உள்ள சம்மந்தப்பட்ட பழங்கள். இது எல்லா பழங்களையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு மிக சுவையான, இப்போ தான் நான் சாப்பிட்டேன். இது மிக அற்புதமாக ஒரு உணவு. மக்கள் அனைவரும் அப்படியே உட்காந்து அழகான முறையில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இல்லை கறி, கபாப், இதெல்லாம் பன்றி உணவு. எல்லாம் ஃப்ரூட்ஸ், ஸ்ட்ராபெரி கலந்த உணவுகள். மிக இங்கே எல்லா வகையான உணவுகளும் இங்கே கிடைக்கும். இங்கே பாருங்கள், இப்போ தான் அந்த கடல் உணவை நான் சாப்பிட்டேன். எப்படி இருக்கு பாருங்கள், இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு மிக அழகான முறையில் எல்லாம் ஃப்ரூட்ஸ், கொய்யாப்பழம், மாம்பழம், பிரியாணி மாதிரி ஒரு உணவு.
Hello，你哪里来的？
இந்து இந்து
哦，前天才吃了你们印度饭。
இந்து சிஃபான். இது போல் அற்புதமான உணவுகளை இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
微信收款30元。